श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यम् नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तम् श्रीरङ्गनाथ यतिशेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவः. நமஸ்பாய். இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் இருநூற்றி பதினேழு, இருநூற்றி பதினெட்டு, இருநூற்றி பத்தொன்பது மற்றும் இருநூற்றி இருபதுன்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கறத நாம அனுபவிக்க இருக்கோம். இந்த ஸ்லோகங்களானது நிர்யாதனா பத்ததி அப்படிங்கிற பத்ததிக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள். இது ரொம்ப அற்புதமான தினம் துவாதசி. இன்றைய தினத்தை நம்ம இந்த பாதுகா சகஸ்ரத்தினுடைய மகிமையை நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு ஆச்சாரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் இது சாத்தியம். இதற்கு முன்னாடி நாம இருநூற்றி பதினாறாவது ஸ்லோகத்தை கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அது என்ன ஸ்லோகம்? கிம் சதுர்தசபிரேவ வத்சரைஹி நித்யமேவ மணிபாதுகே யுவாம் பாதயோஹோ திரிபுவனாதிராஜயோஹோ யுவராஜ்யம் அதிகச்சதம் ஸ்வயம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது, உட்கருத்து என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ஒரு ஜீவன் பெருமாளை ஆச்சாரியர்களே தான், ஆச்சாரியர்கள் மூலமா தான் அடைய வேண்டும். அப்படி பெருமாளை அடைந்தாலும் ஆச்சாரியர்கள் அப்படிங்கிறவாளுக்கு அவருடைய அதிகாரத்திற்கு குறைவே இல்லை அப்படிங்கிறதாக பார்த்தோம் இல்லையா? ஏ பாதுகையே, பாதுகைகளே, நீங்க பதினான்கு வருடம் பதினான்கு வருஷம் மாத்திரம் ராஜாவா இல்ல. ஓ பாதுகாதேவி ஆட்சி பண்ண காலம் எப்போ? ராமபிரான் இந்த பதினான்கு வருடங்கள் காட்டிற்கு எழுந்திருக்கிற சமயத்துல பாதுகாதேவி அந்த சிம்மாசனத்தை அலங்கரிச்சா, ராஜாவா இருந்தா. அதனால பாதுகா பாதுகை இடத்துல சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், பாதுகைகளே நீங்க பதினான்கு வருடம் மாத்திரம் ராஜாவா இல்ல, அதாவது ராமன் இல்லாத அந்த சமயத்துல மாத்திரம் ராஜாவா இல்ல. சக்கரவர்த்தி திருமகன் ராமபிரான் காட்டிலிருந்து எழுந்தருளிய பிறகும் நீங்கள் யுவராஜாவா இருக்க போகிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த தாத்பரிய உட்கருத்து என்ன அப்படின்னாக்கா, ஒரு ஜீவன் பெருமாளை எப்படி அடைய முடியும்? ஆச்சாரியன் மூலமாக தான் அடைய முடியும், அடைய வேண்டும். அப்படி பெருமாளை அடைந்தாலும் ஆச்சாரியர்களுடைய அதிகாரத்திற்கு குறைவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த இருநூற்றி பதினாறாவது ஸ்லோகம் நமக்கு காண்பிச்சு கொடுத்தார் சுவாமி தேசிகன். கிம் சதுர்தசபிரேவ வத்சரைஹி நித்யமேவ மணிபாதுகே யுவாம் பாதயோஹோ திரிபுவனாதிராஜயோஹோ யௌவராஜ்யம் அதிகச்சதம் ஸ்வயம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் வரைக்கும் நாம பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து நாம இன்றைய தினம் இருநூற்றி பதினேழாவது ஸ்லோகம், அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பாருங்க ஸ்லோகம் பாருங்க. ராமஸ்ய ராட்சச வதத் பரிதஸ்ய காலே பாதாவணி பிரகடயன்னிவ பாஷ்ணிகுப்திம் ஆச்சித்ரகூட்டமதிகம்ய சசம்ச வார்த்தாம் அவ்யாஹதத்வத் அபிஷேக மிருதங்கநாதா. ராமஸ்ய ராட்சச ராட்சச வதத் பரிதஸ்ய காலே பாதாவணி பிரகடயன்னிவ பாஷ்ணிகுப்திம் ஆச்சித்ரகூட்டமதிகம்ய சசம்ச வார்த்தாம் அவ்யாஹதத்வத் அபிஷேக மிருதங்கநாதா அப்படிங்கிறது ஸ்லோகம். இப்போ இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைத்தார்கள், நமக்கு தெரியும். பாதுகைக்கு பட்டாபிஷேகமானது பண்ணினார்கள். அந்த சமயத்துல வாத்தியங்கள்லாம் வாசிக்கப்பட்டது. உசத்தியான வாத்தியங்கள் இருக்கு இல்லையா, அந்த வாத்தியங்கள்லாம் ரொம்ப உசத்தியா வாசிக்கப்பட்டது. அப்படி வாசிக்கப்பட்ட அந்த வாத்தியங்கள் வாசிக்கப்பட்ட அந்த சப்தம் இருக்கு இல்லையா, அந்த வாத்தியங்களால எழுப்பப்பட்ட அந்த ஓசை, அந்த சப்தங்களால் இல்லையா, அந்த சப்தமானது எதுவரை கேட்டது அப்படிங்கிறத இங்க சுவாமி காண்பிச்சு கொடுக்கிறார். சித்திரகூட பர்யந்தம், அந்த சித்திரகூட்டம் பர்வதம் சொல்லக்கூடிய அந்த சித்திரகூட பர்வதம் இருக்கு இல்லையா, அங்க வரைக்கும் கேட்கறதா இந்த வாத்தியத்தினுடைய சப்தமானது. அப்படி கேட்டது. சரி, அதை பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னாக்கா, ராமபிரான் வனவாசம் போனதனுடைய காரணம் என்ன அப்படின்னாக்கா, நிறைய ராட்சசர்களை கொல்றதுக்காக போயிருக்க. அப்படி ராட்சசர்களை கொள்வதற்காக பறந்துட்டு இருக்காருங்க. யாரு? ராமபிரான். அப்படி ராமருக்கு முன்ன ராமருக்கு முன்னாடியே என்ன இந்த சப்தமானது அங்க போய் ஒலிக்கிறது. ஒலிச்சு என்ன சொல்றதுனாக்கா, ராமனுக்கு முன்னே நாங்க வந்துட்டோம் இல்லையா, அவர் அவருக்கு பின்பலமாய் நாங்க வந்துட்டோம் அப்படிங்கிற விஷயத்த போய் அங்க ஒரு சூச்சனா பண்றது போல இருக்கா, தெரிவிக்கிற மாதிரி இருக்கு இந்த சப்தமானது. ராமபிரான் சித்திரக்கூட்டத்திலிருந்து கிளம்பி நிறைய ராட்சசர்களை வதம் பண்ண போறார்.
இந்த நாதமானது இங்க பாதுகாதேவிகளுக்கு பட்ட பட்டாபிஷேகம் பண்ணின அந்த சமயத்துல எழுப்பப்பட்ட அந்த வாத்தியங்களுடைய அபார அந்த வாத்தியங்களை அபாரமா அடிக்கிறாவா. அப்படி அடிக்கக்கூடிய அந்த ஓசையானது சித்திரகூட பர்வதம் வரை கேட்டதா. அதை பார்த்தா ராட்சசர்களை கொள்வதற்கு அப்படியே பறந்து கொண்டிருக்கக்கூடிய ராமனுக்கு முன்னாடியே எழுந்தருளி முன்னாடியே எழுந்துடலாம், சீக்கிரம் கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூச்சனாவை காண்பிச்சு, அதோட இல்லாம பின்பலமா நாங்க வந்துட்டோம், நாங்க இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றது மாதிரியான ஒரு விஷயத்த இங்க அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். இதனுடைய உட்கருத்து என்னன்னு பாருங்க. ஆச்சாரங்களுடைய பலத்தால தான் பெருமாள் ஜீவனுக்கு சம்சாரத்தை போக்குகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உட்கருத்தா வச்சு இந்த ஸ்லோகத்தை நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். ராமஸ்ய ராட்சச வதத் பரிதஸ்ய காலே பாதாவணி பிரகடயன்னிவ பாஷ்ணி குப்திம் ஆச்சித்ரகூட்டம் அதிகம்ய சசம்ச வார்த்தாம் ஹவ்யாஹதத்வத் அபிஷேக மிருதங்கநாதா. ஏ பாதாவணி, பெருமானுடைய திருவடியை காப்பாற்றுகிற பாதுகையே, அவ்யாஹத நாம தடுக்கப்படாமல் இருக்கக்கூடிய தொத்து, தொத்துனா உன்னுடைய அந்த அபிஷேக அந்த பட்டாபிஷேக காலத்துல உண்டான மிருதங்க நம்ம மத்தவங்களுடைய நாதகா, நாதகா நாம சப்தமானது ராட்சச அந்த ராட்சசர்களுடைய வத வதன்னா அவளை கொல்வதில்லை கொல்வதில்லை துரிதஸ்ய அவசரப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ராமஸ்ய ஸ்ரீ ராமனுடைய காலே அந்த ராட்சசர்களுடைய யுத்தம் பண்ணுகிற சமயத்துல பாஷ்ணி குப்திம் பின்பு இருந்து காப்பாற்றுவதை பிரகடயன்னிவ தெரியப்படுத்துகிறதாய் கொண்டு ஆ சித்திரகூட்டம் நம்ம சித்திரகூட பர்வதம் வரைக்கும் அதிகம்ய போய் வார்த்தாம் அந்த சமாச்சாரத்தை அந்த விஷயத்தை சசம்சமேவ சசம்சேவ நம சொல்றது போல இருக்கு. பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணா இல்லையா, அந்த வாத்தியங்கள் அபாரமாக எழுப்பப்படுது, அடிச்சாலும் அப்படி அந்த சப்தம் சித்திரகூட பர்வதம் வரை கேட்டது. அதை பார்த்தா ராட்சசர்களுக்குள்ள இருக்க பறந்து கொண்டு இருக்கக்கூடிய ராமனுக்கு முன்னே எழுந்துடலாம், பின்பலமாய் இதோ வந்து விட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை அவளுக்கு சூச்சனா சொல்லி கொடுக்கிற மாதிரி சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இங்க நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் இந்த ஸ்லோகம் மூலமா. ராமஸ்ய ராட்சச வதத் பரிஜஸ்ய காலே பாதாவணி பிரகடயன்னிவ பாஷ்டி குப்திம், நாங்க பின்னாடி இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை பிரகடயன்னிவ, அதனால இந்த சப்தமானது எழுப்பப்படுறது. அது எது பரியந்தம் கேட்கறது? ஆ சித்திரகூட்டம் அதிகம்ய, அந்த சித்திரகூட பர்வதம் வரையில் கேட்கறது அந்த ஓசை. சசம்ச வார்த்தாம், இந்த வார்த்தையால தெரியப்படுது. அவ்யாஹதத்வது அபிஷேக மிருதங்கநாதா, அந்த மிருதங்கநாதமானது எப்ப அடிக்கப்படுது? அந்த பட்டாபிஷேகம் பண்ணினார்கள் இல்லையா, அப்ப வாசிக்கப்பட்ட எழுப்பப்பட்ட அந்த வாத்தியங்கள், அந்த வாத்தியங்கள்ல இருந்து எழுப்பப்பட்ட ஓசை அது சித்திரகூட பர்யந்தம் கேட்கறது. நாங்க உங்களுக்கு பின்னாடி இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை சூச்சனா பண்ற மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறது இங்க அழகா நமக்கு இந்த இருநூற்றி பதினேழாவது ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார் இல்லையா? என்ன உட்கருத்து? ஆச்சாரியனுடைய பலத்தாலதான் பெருமாள் ஜீவனுக்கு சம்சாரத்தை போக்குகிறார் அப்படிங்கிறதான தாத்பரியத்தை கொண்ட இந்த இருநூற்றி பதினேழாவது ஸ்லோகம். அது தொடர்ந்து நான் பார்க்க போற ஸ்லோகம் நம்பர் இருநூற்றி பதினெட்டு. என்ன ஸ்லோகம் அது? பத்ராணி தேவி ஜெகதாம் பிரதிபாதயிஷ்யன் பிராகேவ ஏன பவதீம் பரதோப்யசிஞ்சத் மன்யே கபீஸ்வர விபீஷணயோர் யதாவத் சந்தன்யதே ஸ்ம ததஏவ கிலாபிஷேகா. பத்ராணி தேவி ஜெகதாம் பிரதிபாதயிஷ்யன் பிராகேவ ஏன பவதீம் பரதோப்யசிஞ்சத் மன்யே கபீஸ்வர விபீஷணயோர் யதாவத் சந்தன்யதே ஸ்ம ததஏவ கிலாபிஷேகா அப்படிங்கிறது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, மணி பாதுகையே, இந்த லோகங்கள்லாம் சௌக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை உத்தேசிச்சு பரதாழ்வான் என்ன பண்ணினார்? உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைத்தார். இந்த லோகம் நன்னா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தன் மனசுல கொண்டு பரதாழ்வான் உனக்கு என்ன பண்ணார்? பட்டாபிஷேகம் பண்ணி வைத்தார். அதனாலதான் சுக்ரீவனுக்கும் விபீஷணனுக்கும் என்ன நடந்தது? பட்டாபிஷேகமானது நடந்தது. வசத்தியான காரியம் இல்லையா? உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சதுனால ராமனால அங்க சுக்ரீவனுக்கும் விபீஷணனுக்கும் பட்டாபிஷேகமானது நடந்தது. இல்ல ராமர் காட்டுக்கே போகல அப்படின்னா இது நடந்திருக்குமா? நடந்திருக்காது. பரதாழ்வான் ராமர் அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தா இந்த விஷயங்கள் நடந்திருக்குமா? நடந்திருக்காது இல்லையா? அதனால பரதாழ்வான் உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைத்தார், அதனால சுக்ரீவனுக்கும் பட்டாபிஷேகம் விபீஷணனுக்கும் பட்டாபிஷேகம் நடந்தது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகங்களா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிற. இதனுடைய உட்கருத்து என்ன பாருங்கோ, நாதமுனிகள் நம்மாழ்வார பிரதிஷ்டை செய்த காலம், அந்த காலம் அந்த சமயமானது நல்லதா இருந்ததுனாலதான் இது நாள் வரைக்கும் நமக்கு சதாச்சாரிய பரம்பரை அப்படிங்கிற விஷயமானது குறைவே இல்லாம விருத்தி அடைந்துட்டே இருக்கு அப்படிங்கிறத சொல்றார் இல்லையா? நம்மாழ்வார் சுபேன மனசாத்தியாத்வான்னு சொல்லுவார். அப்படி அவர் நம்மாழ்வார பிரதிஷ்டை பண்ண காலத்துல தொடங்கி இது நாள் பர்யந்தம் இந்த சதாச்சாரிய பரம்பரை அப்படிங்கிறது குறைவே இல்லாம விருத்தி அடைஞ்சுட்டே வருகிறது அப்படிங்கிறது இங்க காண்பிச்சு கொடுக்குறார். பத்ராணி தேவி ஜெகதாம் பிரதிபாதயிஷ்யன் பிராகேவ ஏன பவதீம் பரதோபியசிஞ்சது மன்யே கபீஸ்வர விபீஷணயோர் யதாவது சந்தன்யதே ஸ்ம ததஏவ கிலாபிஷேகா. ஹே தேவி, நம்ம பாதுகையே, பரதா, இந்த பரதனானவர் என்ன பண்றார்? ஏன ஏன்னா எந்த காரணத்தினாலே ஜெகதாம், ஜெகதான லோகங்களுக்கு, பத்ராணி இந்த க்ஷேமங்கள் அப்படிங்கிற விஷயத்தை, க்ஷேமங்களை பிரதிபாதயிஷ்யன்னு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை உத்தேசிச்சு பிராகேவ, பிராகேவன முதலிலேயே, பவதி பவதினா உன்னை, அபியசிஞ்சது அபிஷேகம் உனக்கு பண்ணினாரோ, ததையேவ கில நாம அதனாலேதான் என்ன ஆறுது கபீஸ்வரா, கபீஸ்வரனா யாரு? சுக்ரீவன். என்ன விபீஷணயோக, விபீஷணன் என்ன இவர்களுக்கு அபிஷேகா நாம பட்டாபிஷேகமானது யதாவது, யதாவதுனா கிரமப்படி முறையா என்ன பண்ணப்படுது? சந்தன்யதே ஸ்ம விருத்தி அடைந்தது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன் இல்லையா? ஒருவேளை பாதுகாதேவிக்கு பட்டாபிஷேகம் பண்ணாம இருந்தா விபீஷணனுக்கோ சுக்ரீவனுக்கோ எப்படி பட்டாபிஷேகங்கிற விஷயமானது நடக்காமலே போயிருக்குமோ, அந்த மாதிரி நம்மாழ்வார் நம்மாழ்வாருக்கு நாதமுனிகள் அந்த விஷயத்தை பண்ணல, அந்த சமயத்துல பண்ணாம இருந்திருந்தா இப்ப நமக்கு இந்த சதாச்சாரிய பரம்பரை அப்படிங்கிறது விருத்தி அடைஞ்சிருக்காது. அது பண்ணதுனாலதான் இப்போ சதாச்சாரிய பரம்பரை அப்படிங்கிறது இன்றளவும் குறைவில்லாமல் விருத்தி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேங்கிற விஷயத்தை சுவ அபிப்பிராயத்தை சுவாமி தேசிகன் அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். பத்ராணி தேவி ஜெகதாம் பிரதிபாதயிஷ்யன் பிராகேவ ஏன பவதீம் பரதோபியசிஞ்சது மன்யே கபீஸ்வர விபீஷணயோர் யதாவத் சந்தன்யதே ஸ்ம ததயேவ கிலாபிஷேகா அப்படிங்கிறது இருநூற்றி பதினெட்டாவது ஸ்லோகம். அது தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் இருநூற்றி பத்தொன்பது. இந்த இருநூற்றி பத்தொன்பதாவது ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. சம்பித்யமான தமசா சரயூபநீதைஹி சம்பர்தித தவசுபைஹி அபிஷேகதோயைஹி மன்யே பபூவ ஜலதிஹி மணிபாதரக்ஷே ராமாஸ்திர பாவக சிகாபிஹி அசோஷணீயः. சம்பித்யமான தமசா சரயூபநீதைஹி சம்பர்தித தவசுபைஹி அபிஷேகதோயைஹி மன்யே பபூவ ஜலதிஹி மணிபாதரக்ஷே ராமாஸ்திர பாவக சிகாபிஹி அசோஷணீயः அப்படிங்கிறது இருநூற்றி பத்தொன்பதாவது ஸ்லோகம். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ராமபிரான் அந்த சமுத்திரத்துல என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, ஆக்னேயாஸ்திரம் அப்படிங்கிற அஸ்திரத்தை பிரயோகம் பண்ற, சமுத்திரத்தை கடந்து லங்கைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமுத்திரத்தை நோக்கி ஆக்னேயாஸ்திரம் அப்படிங்கிற அஸ்திரமானது போடுறார் சமுத்திரத்தை நோக்கி. ஆனா இருந்துமே அந்த சமுத்திரமானது வத்தவே இல்லையா. ஏன் வத்தல? அந்த சமுத்திரமானது ராமபிரான் அந்த ஆக்னேயாஸ்திரம்ங்கிற அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணக்கூடிய சமயத்துல அந்த சமுத்திரமானது வத்தி தானே போயிருக்கணும், ஏன் வத்தவே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அது ஏன் வத்தல அப்படிங்கிறதுக்கு இங்க சுவாமி சமாதானம் சாதிக்கிறார். ஏ பாதுகையே, இந்த சரயூ நதி மற்றும் தமசா நதி இந்த ஒன்னா சேர்ந்து என்ன பண்றதுன்னா, உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த ஜலம் இருக்கு இல்லையா, உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த ஜலத்தை சமுத்திரம் கொண்டு போய் சேர்றது. அந்த ஜலமானது, அந்த உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணப்பட்ட ஜலமானது சமுத்திரத்தை எப்படி அடைஞ்சதுனாக்கா, சரயூ நதியும் தமசா நதியும் ஒன்னா சேர்ந்து உன்னுடைய பட்டாபிஷேக ஜலத்தை சமுத்திரத்துல கொண்டு போய் சேர்த்தது. அதனாலதான் என்னவோ ராமபிரான் அந்த ஆக்னேயாஸ்திரம் அப்படிங்கிற அஸ்திரத்தை போட்டும் சமுத்திரம் வத்தல அப்படிங்கறது இங்க சொல்றார் சுவாமி இல்லையா. ஆக்னேயாஸ்திரம் அப்படிங்கிற அஸ்திரத்தை ராமபிரான் சமுத்திரத்தை நோக்கி பிரயோகம் பண்ண பொழுதும் சமுத்திரம் வத்தல. ஏன் அப்படின்னாக்கா, உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த ஜலத்தை சமுத்திரத்தை கொண்டு போய் சேர்த்தது யாருன்னாக்கா, சரயூ நதியும் தமசா நதியும் இணைந்து ஒண்ணு சேர்ந்து உன்னுடைய பட்டாபிஷேக ஜலத்தை சமுத்திரத்துல கொண்டு போய் சேர்த்தன. அப்படி உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணப்பட்ட ஜலத்தை ஜலம் போய் சமுத்திரத்தை சேர்ந்ததுனால ராமபிரான் ஆக்னேயாஸ்திரம் போட்டும் சமுத்திரம் வத்தல அப்படிங்கிறத சொல்ற. சொல்லிட்டு என்ன உட்கருத்து பாருங்க, ஒரு ஜீவனிடத்துல ஆச்சாரியருடைய குளிர்ந்த கடாட்சம் விழுகிறது அப்படின்னா அதனால என்ன ஆறுது, அவனுக்கு பெருமாள் என்ன தொந்தரவு பண்ண நினைத்தாலும் முடியாது. தொந்தரவு பண்ணாலும் முடியல, தொந்தரவு பண்ண ஆச்சாரியர் விடல இல்லையா. ஒரு ஜீவனிடத்துல ஆச்சாரியருடைய குளிர்ந்த கடாட்சம் இருக்கு. என்ன வசதிங்கிற ஆச்சாரியருடைய அந்த கடாட்சம் இருந்துருச்சுன்னா போதும் இல்லையா, அதை வசதியா காண்பிக்கிறார். உனக்கு பண்ணப்பட்ட அந்த பட்டாபிஷேக ஜலம் சமுத்திரத்தை போய் சேர்றது, சேர்ந்துருது. எப்படி சரயு நதியும் தமசா நதியும் ஒண்ணு போய் சேர்த்து, அப்படி சேர்த்ததுனாலேதான் ராமபிரான் ஆக்னேயாஸ்திரம் போட்டும் சமுத்திரம் பத்தலங்கிற. அதனால ஒரு ஜீவனத்துல ஆச்சாரருடைய அந்த குளிர்ந்த கட்டாட்சம் அப்படிங்கிறது விழுந்துருத்துனா அவனுக்கு பெருமாள் என்ன தொந்தரவு பண்ண நினைத்தாலும் முடியல அப்படிங்கிறது விஷயத்தை இங்க நமக்கு காண்பிச்சு கொடுக்கிற. சம்பித்யமான தமசா சரயூபநீதைஹி சம்வர்தித தவசுபைஹி அபிஷேகதோயைஹி மன்யே பபூவ ஜலதிஹி மணிபாதரக்ஷே ராமாஸ்திர பாவக சிகாபிஹி அசோஷனீயா. ஏ மணிபாதரக்ஷே, பெருமானுடைய திருவடியில காப்பாற்றக்கூடிய பாதுகையே, சம்பித்யமான நாம ஒன்றாய் சேர்ந்திருக்கிற தமசா, இந்த தமசை என்னும் நதி நதி சரயு, மேலும் சரயுன்னு சொல்லக்கூடிய நதி, இவைகளால உபநீத உபநீதைஹி நாம கொண்டு வரப்பட்டிருக்குதும் சுபைஹி க்ஷேமத்தை பண்ணுகிறதுமான தவ உன்னுடைய அபிஷேகதோயேஹி, அதாவது உனக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட உன்னுடைய அபிஷேக ஜல ஜலங்களாலே சம்பர்திதா வளர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஜலதிகி அந்த சமுத்திரமானது ராமஹா ஸ்ரீ ராமனுடைய அஸ்திர அஸ்திரங்களால் உண்டான பாக சிகாபிகி சாரி பாவக சிகாபிகி அந்த அக்னி ஜுவாலை ஆக்னேயாஸ்திரம். அதான் நாம பாவக சிகாபிகினா அந்த ஆக்னேயாஸ்திரத்தை பிரயோகம் பண்ற ராமபிரான் இல்லையா? அப்படி ஜுவாலைகளாலே அசோஷனியா வற்றடிக்க வற்ற வற்றடிக்க முடியாததாக பபுவ ஆயிடுச்சு. அது மன்னியே அப்படின்றத நான் நினைக்கிறேன், சுவாமியினுடைய அபிப்பிராயம் இங்க கொண்டு வர. ஏன் அந்த சமுத்திரம் வத்தலைன்னா உனக்கு பண்ணப்பட்ட அபிஷேக ஜலமானது சமுத்திரத்துல போய் கலந்து கலந்துட்டபடியினால எம்பெருமானால அந்த சமுத்திரத்தை வற்றடிக்க முடியல. அப்போ உன்னுடைய அந்த குளிர்ந்த கடாட்சம் விழுந்துருத்துனா ஜீவன் மேல பெருமாளால தொந்தரவு பண்ண முடியாது, நினைச்சாலும் தொந்தரவு பண்ண முடியாது அப்படிங்கிறதாக இங்க அவருடைய அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துற. சம்பித்யமான தமசா சரயூபநீதைஹி சம்பர்திதா தவ சுபைஹி அபிஷேகதோயைஹி மன்யே பபூவ ஜலதிஹி மணிபாதரக்ஷே ராமாஸ்திர பாவக சிகாபிஹி அசோஷனீயா அப்படிங்கிறது இருநூற்றி பத்தொன்பதாவது ஸ்லோகம். அது தொடர்ந்து நான் பார்க்க போறது இருநூற்றி இருபதாவது ஸ்லோகம் இல்லையா? அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன பாருங்கோ. பாதாவணி த்வத் அபிஷேச்சன மங்களார்த்தம் பேரீசதம் விஷமதாட்யத யத் பிரதீதைஹ ஆகர்ண்ய தஸ்ய சகசா துமுலம் நிநாதம் லங்கா கவாட நயனானி நிமீலிதானி. பாதாவணி த்வத் அபிஷேச்சன மங்களார்த்தம் பேரீசதம் விஷமதாட்யத யத் பிரதீதைஹ ஆகர்ண்ய தஸ்ய சகசா துமுலம் நிநாதம் லங்கா கவாட நயனானி நிமீலிதானி அப்படிங்கிறது இருநூற்றி இருபதாவது ஸ்லோகம். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா பாருங்க, ஏ பாதுகையே, உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சா இல்லையா? அப்படி பண்ணி வைக்கக்கூடிய அந்த சமயத்துல பண்ணுகிற போது ஆயிரக்கணக்கான நகராக்கள் அடித்தார்கள் இல்லையா? அந்த பேரி அப்படிங்கிற ஒரு விதமான வாத்தியம் அது என்ன பண்ணப்படுது, வாசிக்கப்படுது. ஆயிரக்கணக்கான வாத்தியங்கள் வாசிக்கப்பட்டது. அந்த பேரி சதம், நூற்றுக்கணக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட ஆயிரக்கணக்கான அந்த வாத்தியங்கள் வாசிக்கப்பட்டன, முழங்கப்பட்டன, சப்தங்களால் எழுப்பப்பட்டது. அப்படி அந்த சப்தம் என்ன பண்றது அப்படின்னாக்கா லங்கை வரைக்கும் கேட்கிறதா. அந்த பேரி அப்படிங்கிற அந்த வாத்தியத்தின் மூலமாக வாசிக்கப்பட்ட அந்த வாத்தியம் அது என்ன பண்ணப்படுது, அது எப்ப நடந்ததுன்னா உனக்கு எப்ப அபிஷேகம் பண்ணாலும் அந்த சமயத்துல நடந்தது. அப்ப எழுப்பப்பட்ட அந்த நாதமானது எது பர்யந்தம் கேட்கறதுனாக்கா லங்கை பர்யந்தம் கேட்டுதான். அப்படி லங்கை பர்யந்தம் அந்த சப்தமானது கேட்டதுனால அங்க இருக்கக்கூடிய பெண்கள் அதை கேட்கிறா. கேட்டுட்டு உடனே என்ன பண்றா, அந்த கதவுன்னு சொல்லக்கூடிய கண்கள் அத மூடிக்கிறா. மூடின்ட்டாள் அவ கண்களை, கதவாகிற கண்களை மூடின்ட்டாள். அதாவது பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணினவுடன் லங்கை அப்படிங்கிறது பாழடைந்து போயிடுத்து அப்படிங்கிற இங்க எழுப்பப்பட்ட அந்த சப்தம் லங்கைக்கு கேட்கறது. லங்கைக்கு கேட்டு அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கதவாகிற கண்ணை மூடிண்டு தன்னுடைய கதவாகிற கண்களை பெண்கள்லாம் மூடின்ட்டா. அதனால பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணியவுடன் லங்கை பாழடைந்து போய்விட்டது அப்படிங்கிறத சொல்ற. ஆச்சாரியனுடைய பெருமை சொல்கிற இடத்துல என்ன இருக்காது அப்படின்னாக்கா காமம், குரோதம் முதலான கெட்ட குணங்கள் போயிடுறதுங்கிற இல்லையா? எம்பெருமானுடைய ஆச்சாரியனுடைய பெருமை எந்த இடத்துல சொல்லப்படுறதோ ஒலிக்கிறதோ அந்த சப்தமானது அங்க இடங்கள்லாம் இந்த காமம் குரோதம் முதலான கெட்ட குணங்கள்லாம் போயிடுறதுன்ற. எப்படி வந்து பாதுகாதேவி உனக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்பட்ட அந்த சமயத்துல ஏ பாதுகையே பாதாவணி எம்பெருமானுடைய திருடைய காப்பாடுற பாதுகையே தொத்து உன்னுடைய அபிஷேகன நம்ம பட்டாபிஷேகமாகிற அந்த விஷயத்திற்காக மங்களார்த்தம் அந்த நன்மைக்காக கல்யாண சுபத்திற்காக கல்யாணத்திற்காக எது யாதொரு பேரீசரம் நூற்றுக்கணக்கான நகராக்கள் சொல்லக்கூடிய அந்த வாத்தியங்கள் பிரதீதைகி அந்த வாத்திய பிரசித்தமான வாத்தியங்களாலே விஷம் மிகவும் அதாத்தியத அடிக்கப்பட்டதோ தஸ்ய அதனுடைய தூளம் நம்ம பெரியதா இருக்கக்கூடிய நிநாதம் அந்த சப்தத்தை ஆகர்ணிய அதை கேட்டுட்டு சகசா உடனே லங்கா நம்ம லங்கையனுடைய கவாட கதவுலாகிற நயனானி நயனா கண்கள் நிமீன் என்ன பண்ணப்படுது, பெண்களுடைய கண்கள் மூடப்பட்டன.
அதனால லங்கைக்கு என்ன ஆறுது அப்படின்றாருனாக்கா, லங்கையே அந்த பட்டாபிஷேகம் பண்ண, பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ண உடனே லங்கை பாழடைந்து போய்விட்டது. என்ன அர்த்தம்? ஆச்சாரனுடைய பெருமையை எந்த இடத்துல சொல்லப்படுறதோ அந்த இடத்துல காமம் குரோதம் முதலிய கெட்ட குணங்களும் போயிடுறது அப்படிங்கிறதான உட்கருத்தை கொண்ட இந்த இருநூற்றி இருபதாவது ஸ்லோகம். பாதாவணித்வது அபிஷேஜன மங்களார்த்தம் பேரீசதம் விஷமதாட்யத யத் பிரதீதைஹி ஆகர்ண்ய தஸ்ய சகசா துமுலம் நிநாதம் லங்கா கவாடநயனானி நிமீலிதானி. இப்படியாக இன்றைய தினம் நாம பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில நான்கு ஸ்லோகங்கள் இல்லையா, இருநூற்றி பதினேழு, இருநூற்றி பதினெட்டு, இருநூற்றி பத்தொன்பது மற்றும் இருநூற்றி இருபது. இது நிர்யாதனா பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததியில இருந்துட்டு இருக்கு. இதை நம்ம போன மாசம் முடிச்சிருக்கணும். இந்த நவராத்திரி அப்படிங்கிற காரணத்தினால போன வாரம் நம்மளால சரியா அதை பண்ண முடியல. அதனால இந்த போர்ஷன் பர்யந்தம் போன மாசம் நமக்கு முடியறது. ஏன்னா இது எல்லாமே இந்த பத்து ஸ்லோகங்கள் இருநூற்றி பத்துல இருந்து இருநூற்றி இருபது வரைக்கும் நமக்கு சந்தா ஆயிடுத்து ஸ்லோகங்கள். அதனுடைய அர்த்தமும் இப்ப நாம பார்த்து முடிச்சாயிடுத்து. அடுத்து வரக்கூடிய வகுப்புல இருந்து இருநூற்றி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருநூற்றி முப்பது பர்யந்தம் இருக்கக்கூடிய பத்து ஸ்லோகங்களை சந்த ரூபமா சொல்லிக்க போறோம். அதனுடைய அர்த்தங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பிரதி சனிக்கிழமை தோறும் மூன்று மூன்று ஸ்லோகங்களா நாம எடுத்து அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கறத நாம வரக்கூடிய இந்த மாசத்துல தெரிஞ்சுக்க இருக்கோம். தாசன். சோ இன்றைய தினத்திற்கான அவகாசம் அடுத்து அடுத்த வகுப்புல பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதா.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ. ಧನ್ಯವಾದ.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
धन्यवादाः स्वामिन्.
ಧನ್ಯೋಸ್ಮಿ ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯೋಸ್ಮಿ ಅಡಿಯೇನ್.